சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் 23 மாவட்ட நிர்வாகிகளுடன் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆலோசனையில் ஈடுபடுகிறார். இதற்கு முன்பாக கட்சியில் புதிதாக இணைந்தவர்களுக்கு உறுப்பினர் அட்டையை அன்புமணி வழங்கினார். உறுப்பினர் அட்டையில் பாமக பொருளாளர் என்ற இடத்தில் திலகபாமா கையெழுத்திட்டு உள்ளார். ஒருபுறம் அன்புமணிக்கு ஆதரவான திலகபாமா உள்ளிட்ட நிர்வாகிகளை நிறுவனர் ராமதாஸ் நீக்கி அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார். தந்தை மகனுக்கிடையே ஏற்பட்ட மோதலால் பாமக இரண்டாக உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று பாமக செயல் தலைவர் அன்புமணி என்று ராமதாஸ் அறிவித்த நிலையில் இன்று நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்தில் பாமகவின் பொதுக்குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான் என அன்புமணி பேசினார். மேலும் அவர் கூறுகையில், பதவி இன்று வரும் போகும், அடிமட்ட தொண்டனாக செயல்படுவேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நான் அல்ல, நீங்கள்தான். தொண்டர்கள் இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்பதை உணர வேண்டும். சமூக நீதி போராளி ராமதாஸ் கட்சி தொடங்கினார். அவரது கொள்கையை நிலைநிறுத்த களத்தில் இறங்குவோம். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாகிகள் நாங்கள். பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகள் தற்போது இங்கு உள்ளனர். சிறப்பு சந்திப்பு ஒன்று விரைவில் நடைபெறும் என்றார். இப்படி அன்புமணியும் ராமதாசும் மாறி மாறி கட்சி நிர்வாகிகளை நீக்குவதும் சேர்ப்பதும் என்று சண்டை பெரிதாகி கொண்டே போகிறது. இதனை பார்த்த பாமகவினர் தற்போது அச்சத்தில் உள்ளனர். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.